அகத்தீஸ்வரர் அகத்தியர் முனிவரால் வழிபட்ட சிவன் திரிபுரசுந்தரி. மலை கீழே இருந்த ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்துக்கு பக்கத்தில் ஒரு பெரிய காடு. அந்த காட்டில் ஒரு சின்ன சிவலிங்கம் இருந்தது. அதற்கு அருகில் ஒரு குடிசை. அதில்தான் பெரிய முடிவாழை போல் தலை, நீண்ட தாடி உடைய அகத்தியர் என்ற பெரிய முனிவர் தங்கியிருந்தார். அவர் தினமும் காலையில் எழுந்து குளித்து அந்தச் சிவலிங்கத்தை அபிஷேகம் செய்து ஓம் நமசிவாய என்று மந்திரம் ஜெபம் செய்வார். அவரால் அந்த சிவன் மகிழ்ந்தார். சிவபெருமான் அங்கு சிறப்பு பூஜை நடக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார். அந்த நன்னாளில் திரிபுரசுந்தரி அம்மா பராசக்தி ஒரு அழகான பெண்ணாக வந்து அகத்தியரிடம் கேட்டாள். முனிவரே, இந்த இடத்தில் நான் கோயில் கட்டவா? அகத்தியர் சிரித்தார். தலையசைத்தாள். அப்படி என்றால் இந்த இடத்தில் சிவபெருமானுடன் நான் இருப்பேன். பூமி பசுமையாய் மாறும். மக்கள் தினமும் சிவபெருமானையும் அம்மாவையும் வழிபட்டார்கள். அந்த இடம் பின்னர் அகத்தீஸ்வரர் திரிபுரசுந்தரி திருக்கோயில் என்று அழைக்கப்பட்டது.
உயிரெல்லாம் உருகுதே உனது புகழ் பாடவே, மனமெல்லாம் மருகுதே உனது முகம் காணவே. வேதங்கள் நாதங்கள் நீ போற்றுவாய் இறைவா, பாவங்கள் சாபங்கள் பறந்தோடவே துணைவா. அனைத்தையும் அறிந்திடும் ஜெகத்குரு நீயே, தாயாய் வந்தாய் ஆதி சிவசங்கரா, தவமாய் நின்றாய் பரமசிவ சங்கரா.